Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை சுக்கா. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் இப்போ நாலு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் ரெண்டு சேர்ந்து பவுட்ரு பண்ணதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக திரிச்சிருந்தீங்கன்னா இதில் ஒரு கால் ஸ்பூன், அதில் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முட்டை செய்யும் பொழுது எப்பொழுதுமே மிளகு ஜீரகம் சேர்த்துக்கிட்டால் அதில் கொஞ்சம் முட்டை ஸ்மெல் ஹெவியாக இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அவிய வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் முட்டையை வேக வைக்கிறதுக்காக இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை எண்ணெயால் க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி க்ரீஸ் பண்ணோன்னா முட்டை வந்து ஒட்டாமல் வரும். நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு பதில் அடி ஃப்ளாட்டான ஏதாவது பாத்திரம் இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கிறேன். முட்டையை வேக வைக்கிறதுக்காக ஒரு கடாயில் தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு பிளேட் போட்டுக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ண முட்டையை மேலே வச்சாச்சு. இப்போ வேர்வை தண்ணி விழாமல் இருக்க டிஃபன் பாக்ஸுக்கு ஒரு மூடி போட்டுக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ முட்டை வெந்துருச்சான்னு பார்க்க ஒரு கத்தியை விட்டு செக் பண்ணலாம். கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்கு, அதனால் வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வேளை வேகலைன்னா கூட கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இந்த முட்டையை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். அப்படின்னா தான் பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முட்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஓரங்களை ஃபஸ்ட்டு கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டுறலாம். இப்போ இதை நான் ஸ்கொயர் ஷேப்பில் பீஸ் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன்.
இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். ஆனியன் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி குயிக்காக வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். முட்டையில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொருட்களை எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரையாக செய்கிறதா இருந்தால் இவ்வளோ தண்ணி போதுமானதாக இருக்கும். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற எக் பீசஸை இதில் சேர்த்துக்கிறேன். எல்லா எக் பீசஸ்லேயும் நல்லா மசாலா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ட்ரையாக செஞ்சிங்கன்னா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சிங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.